நம்ம இந்த செக்மெண்ட்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனி வரக்கூடிய ஒவ்வொரு வாரமும் கூட என்ன மாதிரி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு செக்டர் வைஸ் சில கம்பெனிகளை பார்க்க போகிறோம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த video buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான வீடியோ.
ரினியூவபிள் எனர்ஜியில் அதானி கிரீன் எனர்ஜிக்கு மிக முக்கியமான இடம் உண்டு. ஏன்னா அவங்க ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ரினியூவபிள் எனர்ஜி செக்டரில் தங்களுடைய கால் தடத்தை பதிச்சிருக்காங்க. இவங்களுடைய அதானி கிரீன் எனர்ஜி அப்படிங்கிற இந்த கம்பெனியுடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் இந்த பதிவின் போது 1780 அப்படிங்கிற இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த கம்பெனியுடைய மார்க்கெட் கேப் 2,82,029 கோடி. இந்த கம்பெனி நல்ல ஃபைனான்சியல்ஸ் உள்ள கம்பெனி தான். ஆனால் இந்த கம்பெனி வந்து ரீசெண்டாக நம்மளுடைய தமிழ்நாட்டில் திருவண்ணாமலையில் 24,500 கோடிக்கு ப்ராஜெக்ட்லாம் வாங்கியிருக்காங்க. இந்த கம்பெனியுடைய நெட் ப்ராஃபிட் கடந்த 5 வருடங்களாக அதிகரித்து இறுதியாக 971 கோடி கொடுத்துருக்குறாங்க. இந்த கம்பெனியோட டெட் ஈக்விட்டியும் கொஞ்சம் கணிசமாக குறைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 13% ஆகவும், ப்ரமோட்டருடைய பங்களிப்பு 56%, FIIs 18% இருக்காங்க. ஸோ இந்த கம்பெனி நல்ல சேல்ஸ் பேக் வச்சுருக்காங்க. கடந்த வருடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 9,220 கோடி சேல்ஸ் பேக்கப் வச்சிருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. ஸோ இந்த 5 கம்பெனிகளுமே ரினியூவபிள் எனர்ஜி செக்டரில் இருக்கக்கூடிய ப்ரைவேட் வசம் உள்ள கம்பெனிகள். ஸோ இதில் உங்கள் பட்ஜெட்டுக்கு எது ஒத்து வருதோ, உங்களுக்கு எது வந்து பிடித்தமான கம்பெனியாக இருக்கிறாங்களோ, ஏன்னா இதில் விண்டு சம்மந்தப்பட்ட கம்பெனி இருக்காங்க, தெர்மலாக யூஸ் பண்ணக்கூடிய கம்பெனிகளும் இருக்காங்க, சோலார் பேனல் தயாரிக்கக்கூடிய கம்பெனிகளும் இருக்கிறாங்க. ஸோ உங்களுடைய பட்ஜெட்டுக்கு பிடிச்ச மாதிரி, உங்களுடைய திறனாய்வுக்கு ஏற்ற மாதிரி நல்ல கம்பெனிகளை இந்த ரினியூவபிள் எனர்ஜி செக்டரில் நீங்கள் தேர்வு செஞ்சீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய பட்ஜெட்டின் போதும் அதற்கு அடுத்தபடியாகவும் உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸை இந்த கம்பெனி கண்டிப்பாக கொடுக்கும். ப்ரைவேட் வசமுள்ள கம்பெனிகளை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். பப்ளிக் செக்டரில் சில கம்பெனிஸ் இருக்காங்க. அவங்களும் இந்த ரினியூவபிள் எனர்ஜி செக்டரில் தங்களுடைய போர்ஷன்ஸை வந்து கொடுத்துட்டு தான் வர்றாங்க. அந்த வரிசையில் நம்ம பார்க்க போகிற கம்பெனி NTPC அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மகா நவரத்னா கம்பெனி. இவங்க மெயினாக பவர் ஜென்ரேஷன் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷனில் இருக்கிறாங்க. இந்த பதிவின் போது 359 ரூபா அப்படிங்கிற இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியுடைய மார்க்கெட் கேப் 3,48,886 கோடி. இவங்க ஸ்வாட் அனாலிசிஸில் 9 பாயிண்ட் தன்னகத்தை வச்சுக்கிறாங்க. ஃபேஸ் வேல்யூ 10 ரூபாய் இருக்கக்கூடிய கம்பெனி. நல்ல ஹை டிவிடெண்ட். இந்த கம்பெனிகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல டிவிடெண்ட் நிறைய தரக்கூடிய கம்பெனி. இவங்களுடைய புக் வேல்யூ 143 ரூபாய் இருக்கிறாங்க. டிவிடெண்ட் வந்து 2.02 கொடுத்துட்ருக்காங்க. இவங்க ஒரு மார்க்கெட் லீடர் அப்படின்னே சொல்லலாம். தெர்மல் பவர் கார்பரேஷனில் இவங்க மெயினாக இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 38 ஸ்கீம்ஸ்லேருந்து 39, 40 ஸ்கீம்ஸாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாருமே மியூச்சுவல் ஃபண்ட் டார்லிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம். FISும் இன்க்ரீஸ் ஆகிட்டு வராங்க. இந்த கம்பெனியோடைய நெட் ப்ராஃபிட் பற்றி பார்த்தீங்கன்னா 1,96,096 கோடி.
இந்த கம்பெனியுடைய டெட் ஈக்விட்டி 1.46, ப்ரமோட்டர் 51%, FIIs 15% வச்சிருக்கிறாங்க. DII 27% வச்சிருக்கக்கூடிய இந்த கம்பெனி. அவங்களுடைய காம்படிட்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா, இந்த கம்பெனிக்கு காம்படிட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டில் உள்ள கம்பெனி தான். டாடா பவர், அதானி பவர், இவங்களாம் இவங்களுக்கு காம்படிட்டர்ஸ். இவங்க எல்லாரையும் விட நல்ல ஒரு நெட் சேல் பேக் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட 1,78,500 சேல்ஸ் பேக்கப் உள்ள இந்த கம்பெனி. இந்த NTPC அப்படிங்கிறது green energy packed Indus tower அப்படிங்கிறவங்கள வச்சு கம்பெனியில் சேர்ந்து ஒரு நிறைய ரினியூவபிள் எனர்ஜி ப்ராடக்ட்ஸ்லாம் தயாரிச்சுட்டு வராங்க. இந்த கம்பெனி ஒரு லார்ஜஸ்ட் பவர் யூட்டிலிட்டி கம்பெனி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவங்க வந்து ஒரு செயின் ஆஃப் பவர் ஜென்ரேஷன் பிஸ்னஸ்லையும் இருக்கக்கூடிய ஒரு company. Power trading, power generation, power utilisation, coal mining, இப்படி எல்லா விஷயத்துலையுமே இந்த NTPC அப்படிங்கிறது ஒரு தரமான ஒரு கம்பெனியாக இருக்கிறது. ஒரு லாங் டைமில் வாங்கி வைக்கிறவங்களுக்கு இதோட டார்கெட்டாக 523 அப்படின்னு சொல்லி கூட வைத்துக் கொள்ளலாம். ஒரு பப்ளிசிட்டர் கம்பெனியில் ஒரு சிறந்த ஒரு கம்பெனினா அதுக்கு நல்ல சாய்ஸாக NTPC அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த வரிசையில் நம்ம பார்க்க போகிற ரெண்டாவது கம்பெனி NHPC அப்படின்னு சொல்லக்கூடிய National Hydro Electric Power Company. இவங்க ஒரு mini Ratna type. Current market price 100 ரூபா அப்படிங்கிற இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த கம்பெனியுடைய மார்க்கெட் கேப் 1,01,213 கோடி. இந்த கம்பெனியுடைய புக் வேல்யூ 37 ரூபாயும் டிவிடெண்ட் ஈல்டு 1.89 இருக்குது. இவங்களுடைய ஃபேஸ் வேல்யூ 10 ரூபா அப்படிங்கிற இடத்துல தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த கம்பெனியுடைய நெட் ப்ராஃபிட் 4023 கோடி. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 9% வச்சிருக்காங்க. டெட் ஈக்விட்டி 0.84 ஆக இருக்கிறாங்க. நெட் சேல்ஸ் 9,632 கோடி இருக்கிறாங்க. இந்த கம்பெனி 1975 ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி கிரீன் எனர்ஜி கம்பெனியாக சோலார் அண்ட் விண்ட் பவர் தயாரிக்கக்கூடிய வரிசையில் முதன்மையாக இருக்குதுன்னே சொல்லலாம். ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் வந்து இன் ஆல் ஆஸ்பெக்ட்ஸ் இவங்க தயாரிச்சுட்டு வராங்க. ஜியோ தெர்மல், டைடல், விண்டு இது மூலமாகவும் இவங்க எலக்ட்ரிக் ப்ரொடியூஸை தயார் பண்ணிட்டு வர்றாங்க. NHPC அப்படிங்கிற இந்த கம்பெனி டாப் 10 கம்பெனிஸ் வரிசையில் இன் டர்ம்ஸ் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு company. So National Hydro Power Company அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியான ரேட்டில் கிடைக்கக்கூடிய இந்த கம்பெனி ஒரு லாங் டைமில் பார்க்கும்போது 150 ரூபா அப்படிங்கிற இடத்துக்கெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ ரினியூவபிள் எனர்ஜியில் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த, அதே சமயம் கொஞ்சம் கம்மி ரேட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு கம்பெனினா அதுக்கு நம்ம NHPCயை தாராளமாக சொல்லலாம். மூன்றாவதாக இந்த வருஷத்தில் இருக்கக்கூடிய கம்பெனி SJVN அப்படிங்கிற இந்த மினி ரத்னா கம்பெனி. இந்த கம்பெனிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி ரேட்லேயே உங்களுக்கு கிடைக்குது. ஸோ நீண்ட கால அடிப்படையில் வாங்குறவங்களுக்கு இது எல்லாமே ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். கொஞ்சம் கம்மி ரேட்டில் அதே சமயம் ஃபண்டமெண்டலும் ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஒரு லார்ஜ் கேப் கம்பெனியாகவும் இருக்கணும்னு தேடுறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த கம்பெனிகள் எல்லாமே ஒரு நல்ல சாய்ஸாக அமையும். இந்த கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 131 ரூபா அப்படிங்கிற இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய மார்க்கெட் கேப் 51,849 கோடி. ஃபேஸ் வேல்யூ 10 ரூபா இருக்கக்கூடிய கம்பெனி. ரீசெண்டாக இவங்களுடைய ப்ராஃபிட் வந்து அதிகமான அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நல்ல 5 வருஷத்தில் இன்க்ரீஸ் பண்ணி இறுதியாக 907 கோடி ரூபாய் லாபம் கொடுத்துருக்காங்க. ப்ரமோட்டர் 81% வச்சுருக்காங்க.
மியூச்சுவல் ஃபண்ட், FIIs எல்லாமே சமீப காலமாக அதிகமாக வாங்கியிருக்காங்க இந்த கம்பெனியை. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ஜென்ரேஷனில் முதன்மையான இடத்துல இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த கம்பெனி ஜாயிண்ட் வெஞ்சர், ஹிமாச்சல் பிரதேசத்தோட ஜாயிண்ட் வெஞ்சர் வச்சு அங்கேருந்து எலக்ட்ரிக் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனியாக இவங்க இருக்கிறாங்க. 1988 ஆரம்பிக்கப்பட்ட கம்பெனி இந்த கம்பெனி. இந்த கம்பெனியும் இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு ஒரு க்ரீன் ஹைட்ரஜன் ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கும் போது இவங்க தான் முதன்மையான கம்பெனியாக இருந்து நல்ல ஒரு பவர் ஜென்ரேஷனை நமக்கு கொடுத்துட்டு வர்றாங்க. ஸோ நீண்டகால அடிப்படையில் பார்க்குறவங்களுக்கு இந்த SJVN அப்படிங்கிற இந்த கம்பெனியும் ஒரு நல்ல சாய்ஸாக கண்டிப்பாக இருக்கும். ரினியூவபிள் எனர்ஜி செக்டர் வரிசையில் இறுதியாக நம்ம கடைசியாக பார்க்க போகிற கம்பெனி IREDA அப்படிங்கிற இந்த company, Indian renewable energy development agency அப்படிங்கிற இரிடா அப்படிங்கிற இந்த கம்பெனி சமீபத்தில் IPO வழியாக 32 ரூபா அப்படிங்கிற மாதிரி வந்து தற்போது பார்த்தீங்கன்னா இந்த பதிவின் போது 187 ரூபா அப்படிங்கிற இடத்துல வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த கம்பெனி மெயினாக என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பப்ளிக் செக்டரில் இருக்கக்கூடிய கம்பெனிகளுக்கும் ப்ரைவேட் செக்டரில் இருக்கக்கூடிய ரினியூவபிள் எனர்ஜியை உற்பத்தி பண்ணக்கூடிய கம்பெனிகளுக்கு இவங்க ஃபினான்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி. ஸோ இந்த கம்பெனியும் மினி ரத்னா டைப்பில் தான் இந்த கம்பெனியும் வர்றாங்க. இந்த கம்பெனிக்கு வந்து நிதி ஒதுக்கீடுகள்லாம் பண்ணும்போது நிச்சயமாக இரிடா அப்படிங்கிற இந்த கம்பெனியும் வெகு விரைவில் 200லேருந்து 250 ரூபா அப்படிங்கிற இடத்தை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த கம்பெனியோட நெட் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4963 கோடியாகவும் இவங்களுடைய ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் 1252 கோடியாகவும் இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 14% வச்சிருக்கிறாங்க. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா லைக் PFC, REC மாதிரி தான். ஆனால் அவங்க மற்ற செக்டர்ஸுக்கும் அவங்க வந்து நிதி ஒதுக்கீடு ஃபினான்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் IRDA அப்படிங்கிற இவங்க கம்பெனி ஒன்லி ரினியூவபிள் எனர்ஜி செக்டர்ஸ்க்கு மட்டும் ஃபினான்ஸ் பண்ணக்கூடிய இந்த ஒரு கம்பெனி, ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல கம்பெனி. ஸோ இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லாங் டேர்மில் வாங்கும்போது ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனி. ஸ்வாட் அனாலிசிஸில் கிட்டத்தட்ட 9 பாயிண்ட்ஸ் வச்சுருக்காங்க. இவங்களுடைய மார்க்கெட் கேப்பாக 50,406 கோடி வச்சுருக்கிறாங்க. ஸோ ரினியூவபிள் எனர்ஜி செக்டர் வரிசையில் இருக்கக்கூடிய ப்ரைவேட் கம்பெனிகளும் நம்ம பார்த்தோம், பப்ளிக் செக்டர் கம்பெனிகளும் பார்த்தோம். உங்களுக்கு ஷார்ட் டேர்மில் ஒரு ப்ராஃபிட் வரணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ப்ரைவேட் செக்டரில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் பக்கம் நீங்கள் போகலாம். ஒரு லாங் டேர்மில் ஒரு பெனிஃபிட் வரணும், டிவிடெண்ட்லாம் திறக்கக்கூடிய கம்பெனியாக இருக்கணும்னா அதில் ஒரு 5 கம்பெனி கிட்ட நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதிலிருந்தும் ஒரு நல்ல கம்பெனிகளை நீங்கள் திறனாய்வு செய்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ ரினியூவபிள் எனர்ஜி அப்படிங்கிற இந்த செக்டர் நம்ம நாட்டுக்கும் நல்லது. அந்த ஷேர்ஸை நம்ம வாங்கும்போது நமக்கும் ஒரு நல்ல பெனிஃபிட்டாக கண்டிப்பாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.